பனித்துளிகள் மே 21, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு தடை செய்யப்பட்ட ஜெபங்கள். கொடுக்கப்பட்ட வசனம் மார்க் 11:25. பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். செவ்வாய் கிரகத்துல ஆப்பர்டியூனிட்டி என்னும் விண்வெளி ரோவர் வாகனம் 14 ஆண்டுகளாக நாசாவின் விமான உந்துவிசை ஆய்வுக்கூடத்திற்கு செய்தியை அனுப்பி கொண்டிருந்தது. 2004 செவ்வாய் கிரகத்துல தரையிறக்கப்பட்ட பின் 28 மைல்கள் தூரத்திற்கு அது பயணம் செய்து ஆயிரக்கணக்கான புகைப்படங்களை எடுத்து பல காரியங்களை ஆய்வு மேற்கொண்டது. ஆனா 2018 ஏற்பட்ட விண்வெளி புயலினால அதன் சூரிய தகட்டுல தூசி படிந்ததால அது அந்த வாகனத்தை செயலிழக்க பண்ணியது. அதனால ஆப்பர்டியூனிட்டிற்கும் நாசா விஞ்ஞானிகளுக்குமான தொடர்பு துண்டிக்கப்பட்டது. உலகத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு நபரோடு நம்முடைய தொடர்பை இந்த தூசு படிவங்களினால தடுக்க முடியுமா? ஆனா ஜெபம் என்று வரும்போது தேவனிடத்தில் தொடர்பு ஏற்படுத்தும் பாதையில சில காரியங்கள் இடையூறாக அமைகிறது. பாவத்தினால தேவனோடு உள்ள உறவை தடை செய்ய முடியும் என்று வேதாகமம் சொல்லுகிறது. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தையை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார் என்று சங்கீதம் 66:18 தாவீது கூறுகிறார். தேவனுடனான நம்முடைய தொடர்பை சந்தேகம் மற்றும் உறவு ரீதியான பிரச்சனைகள் தடை செய்யக்கூடும். ஆப்பர்டியூனிட்டியின் துண்டிக்கப்பட்ட தகவல்கள் தொடர்பு நிரந்தரமானது. ஆனால் நம்முடைய ஜெப தகவல் தொடர்பு தடைப்படக்கூடாது. பரிசுத்த ஆவியானவரின் கிரியைகளினால தேவன் தடை செய்யப்பட்ட நம்முடைய உறவை மீண்டும் அன்போடு புதுப்பிக்கிறார். நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவரிடத்தில் திரும்பும் போது உலகம் வியக்கும் ஆச்சரியமான தொடர்புக்கு உட்படுத்தப்படுகிறோம். அதுவே நமக்கும் பரிசுத்த தேவனுக்கும் நேருக்கு நேரான உரையாடல். உங்களுடைய பாவத்தை தேவனிடத்துல அறிக்கையிட செய்து தேவனுடனான உங்கள் உறவை வலிமையாக்க ஜபத்தினால எந்த வகையில சாத்தியம்? நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி
அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள்.